அப்பத்தா வந்து சேதுகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரியா, தமிழ் ரொம்பவே நல்லவா, அது மட்டும் இல்லாம அவ அந்த கடையில வேலை பார்த்து அவ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா, அதை நான் நேர்ல பார்த்துட்டு வந்திருக்கிறேன், இதுக்கு மேலேயே அவளை கஷ்டப்பட வைக்காத, அது மட்டும் இல்லாம அவ வயிற்றுல ஒரு குழந்தை வர சுமந்துக்கிட்டு இருக்கிறா, அதனால அவ கூட வந்து சந்தோஷமா வாழ வழிய பாரியா அப்படின்னு சொல்லவும் அப்ப சேது சொல்றாங்க, என்ன அப்பத்தா அவளுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் நீங்க பேசுனீங்கன்னா என் மனசு இறங்கிருன்னு சொல்லி நினைச்சீங்களா என்ன, நீங்க என்ன நினைச்சாலும் சரிதான், நான் அவளோட சேர்ந்து வாழவே போறது கிடையாது அப்படின்னு சேது கோபத்தோட போகவும் அடுத்து பார்த்தோம்னா அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம உயிரோட இருந்தா தானே இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது, அதனால நம்ம கதையை முடிச்சுக்கிட்ட மாதிரிக்கு நம்ம வந்து இது பண்ணிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறாங்க. அதுல தமிழும் சேதும் வந்து ஒன்று சேரணும், அதுக்கு நான் என் உயிரே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் எழுதி வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த நாள் காலையில அவங்கள எழுப்பி பார்க்குறாங்க. அப்போ அப்பதான் வந்து அவங்க எந்திக்கவே இல்லை. இதை பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கருப்பு வந்து ஐயா ஐயா அங்கே ஒரு லெட்டர் இருக்கு பாருங்க, அப்பதான் எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்திட்ட கொடுக்கவும் அதில் பார்த்தோம்னா தமிழும் சேதுவும் வந்து ஒன்று சேரணும், அதுக்காக நான் என் உயிரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த லெட்டரை எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சேது வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நேற்றுக்கு தானே அப்பதான் என்கிட்ட கெஞ்சி கேட்டாங்க, அப்படி மட்டும் நான் தமிழோட சேர்ந்து வாழலன்னு சொல்லிட்டு சம்மதிச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அப்பதான் உயிரோட இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து மனசு மாறுற மாதிரி இருக்குது. இந்த விஷயம் தமிழுக்கு தெரிஞ்சு தமிழ் வந்து ஓடி வராங்க. ஐயோ அப்பத்தா போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வராங்க. இங்கே பார்த்தோம்னா அப்பத்தாவும் கருப்பு சேர்ந்து போட்ட திட்டமாக தான் இருக்குது. அப்போ அப்பத்தா வந்து கருப்பு கிட்ட கேட்குறாங்க, என்ன கருப்பு நம்ம நினச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அப்பத்தா நம்ம நினச்ச மாதிரிக்கு எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்க மாதிரிக்கு தெரியுது, அதனால நீ கொஞ்ச நேரம் இந்த மாதிரிக்கு தம் கட்டிட்டு பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.